வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். வெள்ளியோட விலை கடுமையாக சரிஞ்சிருக்க வேளையில தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மிக கடுமையான சரிவை தொடர்ச்சியாக பெற்றுட்டே இருக்கு. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னைக்கும் கடுமையான சரிவை சந்திச்சிருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தி எட்டாக காணப்பட்டது. கடந்த சில நாட்களில் மட்டும் நம்மளுக்கு கிலோவுக்கு மூன்றாயிரம் சரிஞ்சு காணப்படுது. இதே வேளை இன்னைக்கு ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபா, ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் விலை சரிஞ்சு ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஆறாம், பத்து கிராம் ஆயிரத்தி இரநூத்தி அறுபதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாயா காணப்படவில்லை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கே தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு ஐம்பத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் சரிஞ்சு காணப்படவில்லை. கடந்த சில நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம், எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு காணப்படவில்லை. பத்து கிராமோட விலை தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய் அப்படிங்கிற தொடர் மிக கடும் சரிவில் காணப்படுது. இதே வேளையில் நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு ஹைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாயும் சவரனுக்கு நானூறு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுற வேலையில கடந்த சில நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து ஆயிரத்து எழுநூத்தி அறுபது ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூத்தி அறுபதாம், எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்தி இரநூத்தி எண்பதாக காணப்படுற வேலை பத்து கிராம் தொண்ணூத்தி ஓராயிரத்து அறநூறு ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை எழுபத்தி மூன்றாயிரத்துலேருந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறு முந்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகளை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிட்காயின் மதிப்பு கொடுத்துருக்கேன். ஏன்னா பிட்காயின் மதிப்பு தொடர்ச்சியாக அதிரடியாக உயர்ந்தனால பல்வேறு நாடுகளில் பிட்காயினில் அதிகமாக முதலீடு செய்கிறாங்க. அதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிஞ்சிட்டே வருது தொடர்ச்சியாக.